யாசர் அராபத், அவரை மறந்துவிட முடியாது. பிஎல்ஓ என்கிற இயக்கத்தை அவர்தான் துவக்கினார். அந்த இயக்கத்தை உலகத்திலேயே முதல் முதல் ஆதரித்த நாடும் இந்தியா. அதனுடைய அலுவலகம் டெல்லியில் துவக்கப்பட்டது இந்திரா காந்தி காலத்தில். தலைமறைவாக இருந்த பத்து பேர் பனிரெண்டு பேரை அங்கீகரித்தது இந்தியா. அன்றைக்கு அவர் சொன்னார், ஆயுதத்தோடு தான் இருந்தார், ஆயுத போராட்டத்தை நடத்தினார். எங்கள் மண் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, நான் விடுதலை போரை துவக்கியிருக்கிறேன், எனவே அதன் அடையாளம் இந்த துப்பாக்கி என்றார். போர் முடியவில்லை. பிரிட்டன், மேற்குலக நாடுகள், அமெரிக்கா மிக வலுவாக இருந்தார். ரஷ்யா மட்டும்தான், சோவியத் யூனியன் மட்டும்தான் பாலஸ்தீனத்தை ஆதரித்தது. இந்தியா போன்ற நாடுகள் நம்முடைய நாடு ஆதரித்தது. போர் நிறைவு பெறவில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார். முடிவே இல்லை. பிறகு என்னதான் செய்வது, என்னதான் தீர்வு? அந்த தீர்வையும் யாசர் அராபத் தான் முன்மொழிந்தார். இது எங்கள் மண், இதை நீங்கள் ஆக்கிரமித்து விட்டீர்கள், எப்படியோ இஸ்ரேல் அமைந்து விட்டது, அந்த இஸ்ரேலை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், எங்கள் மண் எங்களையும் நீங்கள் அங்கீகரிக்க அங்கீகரிக்க வேண்டும். இது ஐக்கிய நாடுகள் சபையில் அராபத் பேசினார். எப்பொழுதுமே இராணுவ உடையில் பார்த்த ஐக்கிய நாடுகள் சபை திகைத்தது. அவர் கரங்களில் ஆலிவ் இலையை உயர்த்தி காட்டினார். என் வாழ்நாள் முழுவதும் ஆயுதம் தாங்கி போராடினேன் Palestin விடுதலைக்காக, ஆனால் அது முடியவில்லை. எல்லோரும் சேர்ந்து தோற்கடிக்கிறீர்கள். சரி, நான் ஒப்புக்கொள்கிறேன், இஸ்ரேலை அங்கீகரிக்கிறோம், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கட்டும். இதோ ஆலிவ் இலை, இது நட்பின் அடையாளம், அமைதியின் அடையாளம். இரண்டு தேச மக்களும் நட்புடன் வாழ முடியும். நாங்கள் உங்களை அங்கீகரிக்கிறோம், நீங்கள் எங்களை அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னவுடன் ஆஸ்லோ ஒப்பந்தம் ஏற்பட்டது அமெரிக்காவில், கேம் டேவிட் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த இரண்டு ஒப்பந்தமும் என்ன? ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரித்தது, இந்தியா நாடாளுமன்றத்தை அதை வரவேற்றது. ஆஸ்லோ கேம் டேவிட் என்ன சொல்கிறது? அவரவர் பகுதியில் அப்படியே இருக்க வேண்டும், விஸ்தரிக்க கூடாது. ஆனால் அந்த இரண்டு ஒப்பந்தத்தையும் மீறியது யார்? இஸ்ரேல். துணை போனது பிரிட்டன், அமெரிக்கா, மேற்குலக நாடுகள். மேற்கு கரை, கோலான் குன்று எல்லாவற்றையும் ஆக்கிரமித்து விட்டு இப்ப நிலமே இல்லாமல் அழிக்கிறீர்கள். நீங்கள் மக்களை கொல்லுகிறீர்கள், விடுதலையை நசுக்குகிறீர்கள். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இடதுசாரிகள் முழங்குகிறோம், வரலாற்றில் விடுதலை இயக்கம் தோற்றதாக வரலாறே இல்லை, விடுதலை இயக்கம் வெற்றி பெறும், வாகை சூடும்.